ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை ஒருவர் பின்னால் பேசுகிறார். உனக்கு காட்டுகிறேன் காட்டுகிறேன் என்று நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். யார் என்று சொல்கிறேன் என்று கூட சொல்லியிருக்கிறேன். உனக்கு நீ ஒரு இடத்திற்கு செல்கிறாய் என்றால் அதற்கு முன்னாலேயே அவர் சென்று உன்னை பற்றி தவறாக சொல்லிவிடுகிறார். அதனால் உனக்கு அங்கு போனால் உனக்கு மரியாதையே இருப்பதில்லை. எந்த இடத்திற்கு நீ செல்கிறாய் என்று பார்க்கிறார்கள். அப்பொழுது உன்னை பற்றி அவர்கள் தவறாக, மிக கேவலமாக, உனக்கு யாருமே வேண்டாம் என்பது போல் அவர்கள் பேசிவிடுகிறார்கள். பிறகு நீ போன இடத்தில் உனக்கு மிஞ்சுவது அவமானம்தான். உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள், உன்னை காயப்படுத்தி அனுப்புகிறார்கள். ஆனால் நீ என்ன எதிர்பார்த்து போகிறாய்? அங்கு நன்றாக இருக்கலாம் என்பது போல் நினைத்து போகிறாய். ஆனால் அதற்கு முன்னால் நீ அவமானப்பட்டு தான், உன்னை கேவலப்பட்டு தான், உன் வாழ்க்கையை விரக்தியாக்கி தான் அனுப்புகிறார்கள். அது காரணமே உனக்கு முன்னால் போய் நிற்கும் உன் கூட பிறந்தவர்கள்தான். அதை நீ புரிந்து கொள்ளாமல் அவர்கள் ஏதோ நல்லது செய்வது போல் நீ நினைத்து கொண்டு அவர்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறாய். அவர்கள் பின்னால் உனக்கு அவ்வளவு துன்பங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள், துயரங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன நினைத்து கொள்கிறாய் என்றால், அந்த வீட்டிற்கு சென்றால் அவர்கள் இதை பேசவில்லை, அதை பேசவில்லை, திட்டுகிறார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணமே உன் கூட பிறந்தவர்தான். அதை நீ புரிந்து கொள். அதனால் நீ பிறந்தவர்களுக்கு உன்னை எங்கே அவர்கள் நல்ல முறையில் நினைத்து விடுவார்களோ என்று இவர்கள் முன்பே சென்று அவர்கள் உன்னை பற்றி தவறாக சொல்லிவிடுகிறார்கள். பிறகு உன்னை அவர்கள் கூப்பிட்டவர்கள் எப்படி மதிப்பார்கள்? இவர் இப்படிதான் என்பதனை அவர்கள் குத்தி விடுகிறார்கள். அதனால் போன இடத்தில் நீ அவமானத்தை சந்தித்து அசிங்கப்பட்டு திரும்புகிறாய். ஏன் அழைத்தார்கள்? ஏன் அவமானப்படுத்தினார்கள்? நேற்று நன்றாக பேசினார்களே, இன்று ஏன் நன்றாக பேசவில்லை? நாம் அவர்களை என்ன செய்தோம்? எதற்காக இந்த அவமானம்? ஏன் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினார்கள்? இதை கூப்பிடாமல் இருந்திருக்கலாமே என்று நிறைய குழப்பங்கள் உன் வாழ்க்கையில். உன் மனதுக்குள் பயங்கரமான குழப்பத்தில் வாழ்கிறாய். எதற்காக நம்மை தேவையில்லாதவர்கள் எல்லாம் அலட்சியம் செய்கிறார்கள் என்று மனதளவில் நீ குழம்பிக் கொண்டும் தவித்து கொண்டும் இருக்கிறாய். அது பின்பு நடப்பது உனக்கு தெரிவதில்லை. எதிர்த்தாப்பல் பேசுபவர்கள் உனக்கு பின்னால் செய்யும் அந்த வேலையை உனக்கு யார் சொல்வார்கள், காட்டி கொடுப்பார்கள்? அவர்கள் பிறகு உன்னிடமே வந்து நல்ல முறையில் பேசும் பொழுது இவரா இப்படி என்பதை நீ தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் பின்பு போய் சொல்லிவிடுகிறார்கள். பிறகு உனக்கான அந்த மரியாதை உனக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆனால் இவர் செய்யும் ஒருவர் நபரானவர், அந்த நபர் தேவையில்லாமல் சொல்கிறோமே, நமக்கு பாவம் வருமே என்று கூட சிறிது கூட நினைப்பது கிடையாது. அப்படி இருக்க உன்னை மொத்தத்தில் அவமானப்படுத்த வேண்டும், நீ வந்த இடத்தில் அசிங்கப்பட்டு திரும்ப வேண்டும், அவர்கள் உன்னை நல்ல விதமாக நினைக்க கூடாது என்பதுதான் அந்த நபரின் ஆசை.
அதுதான் அவர் செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கான காலமும் நேரமும் பண்ண வைக்கிறது. அதனால் நீ கவலைப்படாதே. இந்த காரியத்தை செய்வதுவர் நிச்சயமான கேவலமான எண்ணம் படைத்தவராக தான் இருப்பார். அந்த கேவலமான எண்ணம் படைத்தவரிடம் உன் வாழ்க்கையை என்னைக்கும் பகிர்ந்து கொள்ளாதே. உன்னை எங்காவது அவமானப்படுத்த வேண்டும், நீ வந்த இடத்தில் அசிங்கப்பட்டு நடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு நீ செல்லாதே. ஆனால் முன்பே உனக்கு தெரியாது. அங்கு போய் அவர்கள் இதை போல் சொல்லிவிடுகிறார், உன்னை அவமானப்படுத்த சொல்கிறார் என்பது உனக்கு தெரியாது. நீ சென்று விடுகிறாய். பட்ட பின்புதான் உனக்கு புரிகிறது நாம் அவமானப்பட்டு விட்டோம் என்று. ஆனால் உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கு சிரிக்க சிரிக்க பேசிவிட்டு அவர்கள் செய்யும் அந்த செயல் புரியாமலே போய்விடுகிறது. ஆனால் நீ பட்ட அவமானம் யார் படுத்தினார்களோ அதை நினைக்கிறாய். யாருக்காக படுத்தினார்கள் என்பது தெரியாமலே போய்விடுகிறது. அவர்கள் உன்னை சிறுமையாக்குவதே அவர்களுக்கு வேலையாக போய்விட்டது. அதனால் நீ கவலைப்படாதே. நீ எங்கும் சிறுமையாகிவிட மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கை வளமாக தான் இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் உனக்கு யார் அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் மேல் உனக்கு கோபமே வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை போய் சொல்லி அவமானப்படுத்த வைத்தார்கள் அல்லவா, அவர்களை யார் என்று நான் காட்டுகிறேன். அவர்களிடம் தேவையில்லாத பழக்கத்தை வைத்து கொள்ளாதே. உன்னுடைய உடன் பிறந்தவர்களாதான் அவர்களை நம்பாதே. அவர்களிடம் உண்மையை சொல்லாதே. நம் ஒரே வீட்டில் பிறந்தோம், அவர்களிடம் சொன்னால் என்ன என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் பகிர்ந்து கொள்ளாதே. அவர்கள் அவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அவர்களை திருத்துவது நம் வேலை கிடையாது. அவர்கள் பாவ மூட்டையை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் இதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினம். உன்னை பார்ப்பார்கள், பிறகு வேறெங்காவது போய் வேறொருவரை பார்ப்பார்கள். அதனால் அந்த நிலைக்குள் நீ சென்று விடாதே. அவர்கள் எப்படியோ போகட்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல முறையில் அமைத்து கொடுக்க இந்த வாராகி இருக்கிறேன். தேவையில்லாமல் உன்னை அவமானப்படுத்துபவர்களுக்கு முன்னால் போகாதே. அவர்கள் இன்னொருவர் பேச்சை கேட்டு அவமானப்படுத்தியது உணர வைக்க வேண்டும். அதை இந்த வாராகி செய்வேன். நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கையில் வளம் பெற நான் இந்த வாராகி என்றுமே உதவியாக இருப்பேன். கவலைப்பட்டு வீணாக உன்னை நீயே வாட்டிக்கொள்ளாதே. உனக்கு நல்ல நேரம் அமைவதற்கான காலம்தான் இது. யாரும் உன்னை அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் இதை செய்யப் போகிறேன் என்பது யாருக்கும் தெரியாது. நான் இறைவனான படைக்கப்பட்டவள். நான் நிச்சயமாக அந்த யாருக்கும் தெரியாமல் தக்க தருணத்தில் உனக்கானதை தந்து உன்னை காப்பாற்றுவேன்.
மனிதர்களான இருப்பவர்கள் யாரும் நிச்சயமாக நல்ல எண்ணங்களுடன் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்பார்கள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கெட்ட சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு எல்லோரையும் கஷ்டப்படுத்துவதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கிறது. தனக்கு தான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தவர்களை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவமானப்படுத்துகிறார்கள். கவலைப்படாதே, அவர்களை யாரென்று உனக்கு காட்டிவிட்டேன். அவர்களிடமிருந்து நீ விலகிக்கொள். இத்தனை நாள் வரைக்கும் உனக்கு யாரென்றே காட்டி கொடுக்காமல் இருந்தேன். இப்பொழுது உனக்கு யாரென்று காட்டி கொடுத்து விட்டேன். அதனால் நீ உன்னை சுதாரித்துக்கொள். யாரை நான் காட்டி கொடுத்தேனோ அவர்களிடம் தேவையில்லாத பழக்கத்தை வைத்து கொள்ளாதே. கொஞ்சம் தூரமாகவே இருந்து சிரிப்பதையும் பழகுவதையும் காரணமாக வைத்துக்கொள். நீ அவமானப்படும்படி ஏதாவது ஒரு இடம் உனக்கு தெரிந்தால் அந்த இடத்திற்கு தயவு செய்து போகாதே. அங்கு போய் தேவையில்லாத அவமானங்களை நீ படாதே. உனக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். அங்கு போய் தான் ஆக வேண்டுமா என்று நினைத்து பார். போய் தான் ஆக வேண்டும் என்றால் அவரிடம் பேசாமல் இருந்துவிட்டு உன் வேலையை பார்த்துவிட்டு வந்து கொண்டிரு. அப்படி செய்தால் உன் வாழ்க்கையில் அவமானங்கள் சிறிது கூட இருக்காது. நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். கவலைப்பட்டு தேவையில்லாத குழப்பத்திற்கு போகாதே. நான் உன் யாரென்று சொன்ன பிறகும் நீ கவலைப்பட்டால் நான் என்ன செய்ய முடியும்? அவர்களிடம் விலகி வா என்று தான் நாளை காட்டிவிட்டேன். அதுபோல் நீ விலகி சந்தோஷமாக இருப்பதற்கு நீ ஒரு நல்ல முடிவை எடுத்தால்தான் முடியும். கவலைப்படாதே, உன் அருகில் இந்த வாராகி இருக்கிறேன். நீ நல்ல முடிவு எடுப்பாய் நிச்சயம். அவர்களிடம் பேச்சை நிறுத்தி கொண்டு உன் வாழ்க்கை வழியை பார்க்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை வளமாக இருக்க இந்த வாராகி துணை இருப்பேன். என்றுமே இந்த வாராகியை நம்பி நீ ஒரு செயலை செய்து பார், நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். கவலைப்பட்டு வீணாக உன் உடம்பை கெடுத்து கொள்ளாதே. நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். ஜெய் வாராகி.